காஸாவை கைப்பற்றி அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவோம் என அமெரிக்க அதிபர் donald trump தெரிவித்திருப்பது சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. டிரம்பின் அறிவிப்பை வரவேற்றுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த திட்டம் வரலாற்றை மாற்றக்கூடும் என தெரிவித்துள்ளார். மறுபுறம் டிரம்பின் கருத்து அபத்தமானது என ஹமாஸ் கொந்தளித்துள்ளது. பாலத்தீன மண் எப்போதும் பாலத்தீனர்களுக்கே சொந்தமானது என ஐநாவுக்கான பாலத்தீன தூதர் எதிர்வினையாற்றியுள்ளார். சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான் உள்ளிட்ட அரபு நாடுகளும் டிரம்பின் பேச்சுக்கு எதிர்வினையாற்றியுள்ளன. காஸாவை டிரம்பால் கையகப்படுத்த முடியுமா? டொனால்ட் டிரம்பின் அறிவிப்பால் மத்திய கிழக்கில் புதிய மோதல் வெடிக்குமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். donald trump அதிபராவதற்கு முன்பும் அதிபரான பின்பும் பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு உலக நாடுகளின் கவனத்தை தன் பக்கம் திருப்பியுள்ளார். கிரீன்லாந்தை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது, பனாமா கால்வாயை கைப்பற்றுவது, கனடா அமெரிக்காவின் 51வது மாகாணம் என டிரம்பின் அகண்ட அமெரிக்கா கனவு நீண்டு கொண்டே சென்றது. தற்போது இந்த பட்டியலில் காசாவையும் trump இணைத்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் நெத்தன்யாகுவும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய trump காசாவை அமெரிக்கா கைப்பற்றி அங்கு வசிக்கும் பாலத்தீனியர்களை வேறு இடங்களுக்கு மீள்குடியேற்றம் செய்வது தொடர்பாக பேசினார். ஆனால் இதை அமெரிக்கா எதன் அடிப்படையில் செய்யும் என்பதை trump தெளிவாக குறிப்பிடவில்லை.
The U.S. will take over the Gaza Strip.
America காசாவை கைப்பற்றி அங்கு தேவையான பணிகளை முன்னெடுக்கும். வெடிக்காத மற்றும் ஆபத்தான குண்டுகளை அகற்றி கட்டட இடிபாடுகளை சீரமைத்து காசாவை மறுகட்டமைப்பு செய்தல் மற்றும் பொருளாதாரத்தை சீர்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளை அமெரிக்காவால் மேற்கொள்ள முடியும். இதன் மூலம் பல்வேறு வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும்.
Level it out, create an economic development that will supply.
டிரம்பின் அறிவிப்பை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மகிழ்ச்சியுடன் வரவேற்றுள்ளார். டொனால்ட் டிரம்பின் அறிவிப்பு பெரும் சர்ச்சையான நிலையில் மற்றொரு புறம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நட்புறவு மத்திய கிழக்கு நாடுகள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. trump இரண்டாவது முறையாக அதிபரானதும் அவரை சந்திக்க வெள்ளை மாளிகை வந்த முதல் வெளிநாட்டுத் தலைவராக பெஞ்சமின் நெத்தன்யாகு அறியப்படுகிறார். நெத்தன்யாகுவை தனது உற்ற நண்பர் என trump குறிப்பிடுகிறார். இரு தலைவர்களுக்கும் இடையிலான நெருங்கிய உறவு டிரம்பின் முதல் பதவிக்காலத்திலிருந்தே தொடங்கிவிட்டது. இரண்டாவது முறையாக பதவியேற்ற சில நாட்களில் ஜோ பைடன் நிர்வாகத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டதாக கூறப்படும் 2000 பவுண்ட் குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்க trump ஒப்புதல் அளித்தார்.
Thank you, President Trump.
Israel தன்னை தற்காத்துக் கொள்ளவும் நமது பொதுவான எதிரிகளை எதிர்கொள்ளவும் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் தேவையான கருவிகளை வழங்குவதாக நீங்கள் அளித்த வாக்குறுதியை காப்பாற்றியதற்காக அதிபர் ட்ரம்பிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பாலத்தீனியர்களுக்கு எதிராக நடந்து வரும் வன்முறைகளுக்காக ஜோ பைடன் இஸ்ரேல் மீது விதித்த தடைகளையும் trump ரத்து செய்தார். மேலும் காசாவில் வாழும் பாலத்தீனியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு அருகில் உள்ள அரபு நாடுகளில் குடியமர்த்தப்பட வேண்டும் என்று trump அதிர்ச்சிகரமான யோசனையை முன்மொழிந்தார்.
بمنتهى الوضوح،
நான் தெளிவாக சொல்கிறேன், பாலத்தீனியர்களை கட்டாயமாக இடம்பெயர செய்வது ஒரு அநீதி. இதில் நாங்கள் பங்கேற்க முடியாது.
لا يمكن أن نشارك فيه.
gaza போர் முடிவுக்கு வந்தாலும் தற்போது டிரம்பின் பேச்சு மத்திய கிழக்கில் பதற்றமான சூழலுக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.